என் தங்கமே, உனக்கு துரோகம் செய்த பெண்ணிற்கு தண்டனை கிடைத்து விட்டது என்ற நல்ல செய்தியை இன்று உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, கருப்பன் எப்பொழுதுமே உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் உன்னிடத்தில் சொல்லிய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கின்ற விஷயம் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் எந்த ஒரு செய்தியையும் உன்னிடத்தில் சட்டென்று சொல்லிவிடுவதில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மைகளை ஆராய்ந்துதான் அப்பன் உனக்கு சொல்ல நினைக்கின்றேன். அந்த வகையில் இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயம், உனக்கு துரோகத்தை செய்தவள் இப்பொழுது என்னவாக இருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு துரோகத்தை செய்துவிட்டு நல்லவர்கள் போல இவர்கள் ஆடிய நாடகத்திற்கு கிடைத்த பலனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாக எடுத்துச் செல்லாமல் எல்லோரையுமே சாதாரணமாக நாம் எண்ணிக்கொண்டிருந்தோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற பல பிரச்சனைகள் என்னவென்றே நமக்கு தெரியாமல் போய்விடும். சுற்றியிருந்து இவர்கள் நம்மை படுத்துகின்ற பாடுகள் எல்லாம் என்னவென்றே நமக்கு புரியாமல் போய்விடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் நமக்கு சரியானதொரு புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் காலம் இது. எவ்வளவோ இன்னல்களை தாண்டி இந்த வாழ்க்கையின் ஒரு அடியை நீ எடுத்து வைக்க நினைக்கும் நேரம், அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கை கொடுக்கவில்லை என்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையை வெறுத்து போகத்தான் செய்யும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும் நேரம் உன் அப்பன் கருப்பன் உன் வாழ்க்கையில் கண்ட ஒரு பெண் உனக்கு செய்த ஒரு துரோகம் எந்த காலத்திலும் யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. என் பிள்ளையை, பொதுவாகவே உடனிருப்பவர்களைத்தான் நாம் மலை போல நம்புவோம். அதே நேரம் உடனிருப்பவர்கள்தான் துரோகத்தையும் அதிகமாக கொடுப்பார்கள். வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நமக்கு நடக்கும் பொழுதெல்லாம் நாம் எதையுமே வேண்டாம் என்று வெறுத்து ஓட நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை ஒரு விதமான ஒரு பய உணர்வை உனக்கு கொடுக்கும். என்ன தெரியுமா? இத்தோடு எல்லாம் முடிந்து விடுமே, இதற்கு மேல் நமக்கென்று ஒன்றும் இல்லையே, இந்த வாழ்க்கையை இனிமேல் நாம் எப்படித்தான் வாழப்போகிறோம் என்று எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கதறி துடிப்பாய். உன்னோடு என்றுமே நான் வருகின்ற இந்த தருணங்களில் உனக்காக எப்பொழுதும் இந்த கருப்பன் வருகின்ற நேரங்களில் எல்லாம் இது போன்ற விஷயங்களை அடிக்கடி உன் வாழ்க்கையில் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அடிக்கடி இந்த விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று நான் யோசித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ ஒரு சரியான புரிதலை கொண்டு வரும் பொழுதுதான் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ இனிமேலும் தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒரு பெண் ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு துரோகத்தை செய்கிறாள் என்றால் அது எப்படிப்பட்ட துரோகமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒன்று, ஒரு ஆணை தன் கைக்குள் போட்டுக்கொண்டு அவர் குடும்பத்தை விட்டு அவரை பிரித்து இந்த பெண் அவரோடு வாழ நினைக்கலாம். அது ஒன்று. இங்கிருக்கின்ற பலரும் அப்படித்தானே. தன்னோடு பழகுகின்றவர்களினுடைய கணவன் மீது ஆசை கொண்டு அவர்களை தன் வசமாக்கி அவர்களிடத்திலிருந்து எல்லா நன்மைகளையும் பெற நினைக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் காரணம் அன்பா பாசமா கிடையாது. எல்லாவற்றிற்கும் காரணம் பணம் என்ற ஒன்றுதான். இது ஒரு வகையான ஏமாற்றம், இது ஒரு வகையான துரோகம். இன்னமும் சிலர் தன்னோடு இருப்பவர்களினுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கக்கூடாது, அவர்கள் அவர்களின் துணையோடு நிம்மதியாக இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டும் என்றே அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் வெளியில் சொல்லி அவர்களை அவமானப்படுத்தி கொண்டிருப்பார்கள். இது ஒரு வகையான துரோகம். என் குழந்தையே, இப்படி எத்தனையோ துரோகங்கள் இருக்கிறது. இவர்கள் உனக்கு செய்த துரோகம் என்ன தெரியுமா? இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, இந்த பெண் எத்தனையோ காலம் உன்னோடு பழகியவள், உன்னிடம் நல்லபடியாக பேசுகிறாள். முன்பு ஒரு நாள் இவளுக்கும் உனக்கும் இடையில் நட்பு நல்லபடியாக இருந்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இரண்டு பேருக்குமே அவரவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நிலை வந்த பொழுது, என் பிள்ளை, நீ அவளுக்கு உதவி செய்ய நினைத்தும் உன்னால் முடியவில்லை. ஏனென்றால் சந்தர்ப்பங்கள் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. தப்பித்தால் போதும், இல்லை என்றால் வாழ்க்கையை மொத்தமாக பாதித்துவிடும் என்கின்ற ஒரு நிலை இருந்த பொழுது நீ உன்னை காப்பாற்றிக் கொண்டு ஓடி வந்து விட்டாய். ஆனால் அவளுக்கு உதவி செய்யக்கூடாது என்றோ, அவள் காயமடைய வேண்டும் என்றோ, இதனால் அவளுக்கு பிரச்சனைகள் வர வேண்டும் என்றோ நீ நினைத்தது கிடையாது. அதே நேரம் அவள் மீது உனக்கு உண்மையான அன்பு இருந்தது. எந்த காலத்திலும் நம்மோடு பழகியவர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது என்ற எண்ணம் உனக்கு இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த எண்ணங்களை எல்லாம் கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து, என் பிள்ளை, இந்த நேரம் நீ எப்பொழுதும் போல உனக்கான நேரங்களை சரியாக்கிக் கொள்ள வந்திருக்க வேண்டிய காலம். ஆனால் அந்த நட்பு அத்தோடு முடிவதாக இருந்திருந்தாலுமே சில நாட்கள் கழித்து மீண்டுமே அது தொடர்ந்தது. ஆனால் என் பிள்ளை, நீ அதையெல்லாம் மறந்து, அன்று நடந்த விஷயங்களை எல்லாம் மறந்து உண்மையான அன்போடும் உண்மையான நேசத்தோடும் தான் அவர்களோடு பழகுகின்றாய். ஆனால் இன்னமும் அன்று நடந்த அந்த விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு இது போன்ற ஒரு அவமானத்தை உனக்கு தேடி கொடுக்க வேண்டும், மற்றவர்கள் மத்தியில் உன்னை தலைகுனிய வைக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இவர்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களினுடைய நடவடிக்கைகளும் இவர்களினுடைய சிந்தனைகளும் இவர்களினுடைய எண்ணங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான முயற்சிகளை தந்து கொண்டிருக்கின்றது. நீயும் இவர்களின் மீது இன்னமும் அதே அன்போடு, ஆரம்பத்தில் நீ எப்படி பழகினாயோ அதே அன்போடுதான் இவர்களோடு நீ பழகி கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவர்களினுடைய சிந்தனைகளும் இவர்களினுடைய எண்ணங்களும் இப்பொழுது எல்லாம் உன் மீது உண்மையானதாக இல்லை, உன் மீது நம்பிக்கையானதாக இல்லை. எந்த நிலையிலும் உன்னை இவர்கள் கவிழ்க்க திட்டம் போடுகிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு அவமானத்தை தேடித்தர நிற்கிறார்கள். இப்பொழுதும் கூட நீ அவர்களோடு பேசினால் உன்னோடு நல்லபடியாகத்தான் பேசுவார்கள். ஆனால் அவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அவர்கள் யோசிக்கின்ற விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு எதிராகவே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இப்படியெல்லாம் நடக்கும் என்று நீயும் எதிர்பார்த்ததில்லை. இப்பொழுது கூட நீ உண்மையான அன்பு கொண்டுதான் அவர்களை தேடிச் செல்கின்றாய். ஆனால் அவர்களோ உன்னை பழிவாங்கும் நோக்கத்தோடு மட்டும்தான் உன்னோடு பழகி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் நீ எப்படி கடந்து வரப்போகிறாய் என்பதுதான் கருப்பனின் மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது. அந்த நேரம்தான் கருப்பன் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டேன். இந்த பெண் எப்படிப்பட்டவள் என்பதனை, அவள் பின்னால் இருக்கின்ற கதைகளை எல்லாம் என்னவென்று நான் தெரிந்து கொண்டேன். என் குழந்தையே, அந்த இடத்தில் நடந்த அந்த விஷயமானது நிச்சயமாகவே அவளின் சூழ்ச்சியால் நடந்தது. நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அன்று நீ அவளை மாட்டிவிட்டோம் அல்லது அவளுக்கு உதவி செய்யாமல் நாம் நம்மை காப்பாற்றி கொண்டோம் என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அன்று நடந்த அந்த பிரச்சனையினால் அவளுக்கு அங்கு எதுவுமே நடக்கவில்லை என்பதுதான். ஏனென்றால் சூழ்ச்சியை செய்து அந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்த நினைத்தது அவளினுடைய திட்டம் அல்லவா? ஏதாவது ஒரு வகையில் உனக்கு அன்றே அவள் மிக பெரிய சூழ்ச்சிகளை செய்து உன்னை காயப்படுத்த எண்ணி இருந்ததை நான் உணர்ந்து கொண்டேன். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற செயலை இவள் செய்யும் பொழுது என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் சரி, எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்து விட்டால் போதுமல்லவா? நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? என் குழந்தையே, இன்று நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டேன். இவள் அன்று எந்த காயமும் படவில்லை. நீ குற்ற உணர்ச்சியில் தவித்தது எல்லாம் தவறு என்று இவளுக்கு அந்த இடத்தில் எந்த அவமானங்களும் நடக்கவில்லை. என் குழந்தையே, உன்னை திட்டம் போட்டு கவிழ்க்க நினைத்த இவளினுடைய சூழ்ச்சிதான் அங்கு நிறைவேற நீ மனம் வேதனை அடைந்திருக்கிறாய். என் தங்கமே, கருப்பன் சொல்வது எல்லாம் ஒன்றுதான். எப்பொழுதுமே யாரோடு பழகினாலும் அவர்களுக்கு நீ உண்மையாக இருக்கிறாய் எனும் பட்சத்தில் அதன் பிறகு அவர்கள் உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாதே. நீ உண்மையாக இருந்திருக்கிறாய் என்பது உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? நீ எப்படியெல்லாம் அவர்களோடு பழகி இருக்கிறாய் என்பது உன் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? உண்மையாகவே நீ அந்த இடத்தில் உதவி செய்யத்தானே நினைத்திருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி என் பிள்ளை நீ கலங்கி கொண்டிருக்காதே. முதலில் இதுபோன்று உன்னை நீயே குறைத்து மதிப்பிடுவதை நிறுத்து. உன்னை நீயே எந்த இடத்திலும் தாழ்வாக எண்ணுவதை நிறுத்து. இனி உனக்கென்று என்ன நடந்தாலும், உனக்கென்று இந்த சூழ்நிலைகள் என்ன கொடுத்தாலும் அத்தனையையும் என் பிள்ளை நீ முழுமனதோடு உனக்கு சாதகமாக மாற்றிவிட முயற்சி செய். சுயநலமான உலகம், சுயநலத்தை மட்டுமே தன்னுடைய எண்ணமாக கொண்டு வாழ்கின்ற உலகம். இதனால் யாருக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி இங்கு யாரும் கவலைப்பட போவது கிடையாது. மற்றவர்களினுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று யோசித்தும் என்னவென்று சிந்தித்தும் எப்பொழுதும் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளை எல்லாம் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்ற இந்த பெண்ணினுடைய சூழ்ச்சியை நீ வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம், தெய்வம் அறியாமல் இல்லை. அதனால் இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த சூழ்நிலையை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த சூழ்ச்சிகள் நிறைந்த இந்த மனிதர்களை எல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை நிச்சயமாக நீ கண்டுகொள்வாய்.
என் தங்கமே, தெய்வம் கொடுத்த தண்டனைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அன்று எந்த ஒரு அவமானம் நடக்க வேண்டும் என்று சொல்லி உன்னோடு நின்று கொண்டே உன்னை ஏமாற்றினார்களோ, உன்னோடு நின்று கொண்டே உன்னை காயப்படுத்தினார்களோ, அந்த அவமானங்கள் இப்பொழுது அவர்களுக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அந்த அவமானம் இப்பொழுது அவர்கள் வாழ்க்கையை பதம் பார்க்க நினைத்து விட்டது. யாரையும் துரோகத்தால் வீழ்த்த நினைத்தால் அந்த துரோகத்தை அதைவிட அதிகமாக தெய்வம் அவர்களுக்கு கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இது போன்ற ஒரு துரோகம் இந்த வாழ்க்கையில் அவர்களை என்னவாக மாற்றும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ யோசிக்கும் பொழுது ஒவ்வொன்றிலும் கருப்பன் உனக்கு உறுதுணையாக நிற்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எத்தனை துரோகங்கள் உன் வாழ்க்கையில் அரங்கேறி இருந்தாலும் சரி, ஒருபோதும் இதற்காகவெல்லாம் நீ கலங்கி நிற்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிற்கும் நிச்சயமாக சரியான பதிலடியை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியான புரிதலை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதை நான் கொடுக்கும் நேரம் தரமாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் நின்று உனக்கு நிச்சயமாக நல்லதை நான் நடத்தி கொடுக்கும் பொழுது அத்தனையிலும் இருந்தும் உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும். கருப்பன் கொடுக்கின்ற வாய்ப்புகளை ஒருபோதும் விட்டு விடாதே. தெய்வத்தின் முன்னால் நின்று பேசுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கிறதல்லவா? என் பிள்ளையே, மனம் விட்டு பேசு. எதையும் மனதிற்குள் வைத்து கொண்டு மற்றவர்களுக்கு நாம் கெடுதல் செய்து விட்டோமோ என்று சொல்லி நீ வருந்தி கொண்டிருக்காதே. யாருக்கு எதை செய்து விட்டோமோ என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நிச்சயமாக என்றுமே உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். கருப்பன் முன் நிற்கும் பொழுது இனி உனக்கு எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். கருப்பன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இனி உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை மறக்காதே. அப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நீ நல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும். நீ எப்பொழுதுமே மற்றவர்களின் சூழ்ச்சிக்குள் சிக்க நினைக்காதே. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். துரோகத்தை செய்கின்றவர்கள் அந்த துரோகத்தால் அழிந்து உன் காலடியில் மண்டியிடக்கூடிய ஒரு நிலைமை நிச்சயமாக வரும் என்பதனையும் மறக்காதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.